விஜய் டிவியில் நடிக்கிற ஷோக்கு ஆங்கராக பண்ணவங்களுக்கு இப்போ சீக்ரெட்டாக மேரேஜ் நடந்திருக்கா? அட என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, விஜய் டிவியில் நடக்கிற ஷோ நிறைய ஷோ பார்த்தீங்கன்னா நடக்குது. அதில் பார்த்தா மோஸ்ட்டாக மக்கள் மோஸ்ட்டாக லைக் பண்ணுறது என்னென்னா ஸ்டார்ட் மியூசிக், சூப்பர் சிங்கர். இதில் இந்த ஷோவில் ஆங்கராக நடித்த பிரியங்கா தேஷ்பாண்டே இவங்களுக்கு பார்த்தா இப்போ செகண்டாக சைலண்ட்டாக ஒரு மேரேஜ் பார்த்தா நடந்திருக்கு. அந்த மேரேஜில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. ரொம்பவும் வைரலாக பேசப்பட்டிருக்கு. மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேரேஜை பார்த்துட்டு எல்லாமே நிறைய பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா மேரேஜ் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தா இவங்க ஒரு டிஜே வயசானவங்க மாதிரி தான் இருக்காங்க. நரைச்ச முடியுடன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிரியங்கா தேஷ்பாண்டே கூட. ஸோ அவங்களுக்கு இப்போ ஏஜ் என்ன தான் ஆகுது, இந்த மேரேஜ் பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும், ஃபஸ்ட்டு மேரேஜ் இவங்களுக்கு என்ன ஆச்சு, அந்த நரைச்ச முடியக்கூடிய இருக்கிற டிஜே அவங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது, அவங்களுக்கு எத்தனாவது திருமணம், அது மட்டும் இல்லை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போது இப்போ கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்க எல்லாத்தையும் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கேன். வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சந்திர டெக்ஸஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. விஜய் டிவியில் நடக்கிற ஷோவில் ரொம்பவும் ஃபேமஸான ஆங்கர்னால் இவங்களா சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட போய் நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் கேட்டால் கூட பிரியங்காவை தான் ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க அந்த அளவில் ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா என்கேஜ் பண்ணுறதுல இப்போ வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நடக்கிற சூப்பர் சிங்கர் சீசன் சீசனாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸ்டார்ட் மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஃபேமஸ் ஆகிக்கிட்டே இருந்தவங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பிக் பாஸ் கூட போயிட்டு வந்தாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இவங்களுக்கு பிரியங்கா தேஷ்பாண்டே இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ரெண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பிரவீனை பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடையில நிறைய பிரச்சனைகள் வந்ததால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் பிரவீன் பிரியங்கா தேஷ்பாண்டே இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் ஆகிருக்கு. டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஷோவில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இது மட்டும் இல்லாமல் நிறைய ஷோலாம் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு இருக்காங்க. Cook Cooku with Comali, Bigg Boss இந்த மாதிரி பல ஷோவில் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒரிஜினல் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இவங்களுடைய திறமை ஸ்கில் என்ன எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மொ முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. அதனால இவங்கள ரொம்பவும் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமஸான ஆக்டர், அதாவது பார்த்தீங்கன்னா ஆக்டர்னு இல்லை ஆங்கராக நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா விரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களோட மேரேஜ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா நரைச்ச முடி கொண்ட ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த பிரியங்காவுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹைப்பை கொடுத்துருக்கு. மக்கள் மோஸ்ட்டாக பேசுகிற விஷயம் என்னென்னா இவங்களுக்கு வயசு அதிகமாகிட்டு இருக்குமா, ஏன்னா நரைச்ச முடி கூட பார்த்தீங்கன்னா தாலி கட்டுற மாதிரி ஒரு இமேஜ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு உண்மையான ஏஜ் என்னன்னா நாற்பத்தி ரெண்டு தான் ஆகுது. ஸோ பிரியங்கா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஆகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து வயசு டிஃப்ரெண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய மேரேஜில் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஏஜ் டிஃப்ரெண்ட்லாம் மோஸ்ட்டாக யாரும் பார்க்குறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்களுடைய பேர் தான் வசி. இவங்க பார்த்தீங்கன்னா என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு டிஜே கம்பெனியை பார்த்தீங்கன்னா வெடிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய ஈவெண்ட்டெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய லேக்ஸ் கணக்காக சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
ஸோ இவங்கள மேரேஜ் பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஃபஸ்ட்டு இவங்க பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா நடத்திக்கிட்டு வராங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இதை சொந்தமாகவே வச்சுக்கிட்டு வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களோட குழு கூடன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருமண நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பாட போயிருப்பாங்க. இவங்களுக்கும் பிரியங்காவும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காதலில் விழுந்திருக்காங்க சொல்லப்படுது. அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மேரேஜ் பண்ணுற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. இப்போ மேரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நினச்சி நீங்கள் சொல்ல போகிறீங்க மறக்காமல் கமெண்ட் சொல்லி வீடியோ பிடிச்ச லைக்கே கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சந்திர டெக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.